வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/8/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு நாளைக்கு 1 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து எனக்கு 6 மணிக்கு வந்து ஒரு சூப்பரான நீங்கள் இருந்துச்சு. 6 மணிக்கு வந்து நமக்கு 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி 8 மணிக்கு வந்து நமக்கு சி போர்டு 2ஆம் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்தது. ஆல் போர்டில் 6ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்தது. 62 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம அதான் கொடுத்தோம், 62 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி பாருங்கள் என்ன நம்பர் வந்துச்சுன்னு பார்த்தலாம். அதே மாதிரி 48 698 சரிங்களா. அதே மாதிரி வந்து 36 577 சரிங்களா, 577. அதே மாதிரி 336 52 சரிங்களா. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்த நம்பரு. இந்த நம்பர் அடிப்படையை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம் சரிங்களா. இதில் வந்து 62 அப்படிங்கிறது நமக்கு 6 மணிக்கு சூப்பராக வின்னிங் எடுத்தது. 6 மணிக்கு நம்ம தான் கொடுத்தோம். 62 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கொடுத்தோம். அதே தான் வந்துச்சு. அதே மாதிரி 6ஆம் நம்பர், அதே மாதிரி 5ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அதே தான் ஆடினாங்க சரிங்களா. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பார்த்துருவோம். ஏன்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 698, அதே மாதிரி 577, 652. அப்போ வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் திரும்ப நமக்கு ஒரு சில நம்பருக்குள்ள சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு, உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி நமக்கு பி போர்ட்லேயும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னா மறுக்க முடியாது. பி போர்டு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன நம்பர் வருது அப்படிங்கிறத பார்த்தலாம். அதில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பி போர்டு இதை இங்கே எழுதிக்கலாம். ஏ போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் இங்கே எழுதுற இடம் இல்லை இல்லையா. இதில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஏ போர்டு வந்து 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வந்திருக்குன்னா 5க்கு 7 வந்திருக்கா, அதே மாதிரி 6க்கு 5 வந்திருக்கா. அப்போ அதே மாதிரி தான் நாளைக்கு நம்ம என்ன நினைக்கிறோன்னா 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பரு திரும்ப வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 7ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா மேலே பாருங்கள், 8க்கு 7ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. 8க்கு 7ன்னு வரவே வராது. அது வந்து வருதுன்னா அப்போ அதே சேம் நம்பர் வந்து நமக்கு 6க்கு 5 வருது. அதே மாதிரி 6க்கு 7ங்கிற நம்பர் தான் வரணும் நாளைக்கு. ஏ போர்டு 7ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அந்த ஏ போர்டு கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். ஏ போர்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதை எதிர்பார்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக வின்னிங் இருக்குது சரிங்களா. அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இங்கே வந்து நம்ம 5ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா 5ஆம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்துச்சுன்னா 6ஆம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம், 6ஆம் நம்பர் இங்கே வந்துருச்சு. அதே மாதிரி தான் இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுறோன்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் புதுசாக உள்ளே வருது. 7ஆம் நம்பர் உள்ளே வருதுன்னா ஏ போர்டில் உள்ளே வருது. ஒரே ஃபஸ்ட்டு, அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து நமக்கு ஏ போர்டு வருது, 7ஆம் நம்பர் வருது, முதல் ட்ராவில் 7ஆம் நம்பர் வருதுன்னா தொடர்ச்சியாக 7ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே 7ஆம் நம்பர் வருதுன்னா நமக்கு தொடர்ச்சியாக வராது. நமக்கு ஃபஸ்ட்டு இதில் வரணும். 1 மணி ரிசல்ட்டில் 7ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர் வந்தால் தான் நமக்கு தொடர்ந்து வரும், இல்லைன்னா வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் கிடச்சிதா, ஃபஸ்ட்டு ஒரு மணி ரிசல்ட்டில் கிடச்சா, அதே மாதிரி ஆறாம் நம்பர் சி போர்டு கடைசி முடிக்கும் போது நமக்கு வச்சுட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு வந்துருக்கும். அந்த மாதிரி தான் நமக்கு எந்த நம்பர் பேஸ்ட்டாக வருதோ அதை வச்சு ஆடுவாங்க. கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நான் எதிர்பார்த்தா நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா ஏ போர்டு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும்னா மூணாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஒன்று அடித்தா ஏழாம் நம்பர் அடிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் தான் ஏ போர்டில் அடிக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் 3 அல்லது 7 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏதோ அங்கே கணக்கு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பாருங்கள். அது போக மிஷின் சார்ட் வருது அப்படின்னாலும் நீங்கள் மிஷின் சார்ட்டை கொஞ்சம் ரெஃபர் பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ சூப்பராக ஒரு வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்மளுடைய ஐடியா. ஐடியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 6க்கு 7ங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 6க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா இங்கேயும் நமக்கு 6க்கு 3 தான் வந்திருக்கு இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 36 33. அப்போ நமக்கு 6க்கு 3 தான் வந்திருக்கு. அப்போ நமக்கு 6க்கு 3 அப்படின்னா அதே சேம் நம்பர் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இல்லைன்னா மறுக்க முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்தவரைக்கும் எனக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு 0. என்னங்க திரும்ப திடீர்னு அசால்ட்டாக 0ங்கிறீங்க. நான் 0க்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக 0 வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் 0 விட இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாம். அதே மாதிரி 0னா இப்போ அஞ்சாம் நம்பர் வருது இல்லையா, 5க்கு 0, அதாவது 7 5 அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது 7 0ன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னா தான் எனக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. எதனால் எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பர் படுஜோராக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் நமக்கு நாளைக்கு படுஜோராக வரும். என்னங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 698 இதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக காப்பி டு பேஸ்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எட்டாம் நம்பர் ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. நாளைக்கு கண்டிப்பாக எட்டாம் நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா 698 இதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக எட்டாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு தெரிஞ்சதான். அதே மாதிரி இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 78 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ஒரு மணி ஷோ தான். சரிங்களா? ஒரு மணி ஷோ 78ன்னு வருது. ஏன்னா இங்கே வந்து நமக்கு 698ன்னு வந்திருக்கு. அதே நம்பர் 78ங்கிற நம்பர் ஆரம்பிக்கணும். அப்படி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் ரொம்ப பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அடுத்த ட்ராவில் தான் நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் 78ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கு வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வராமல் போகவே போகாது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். 6க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப, 5க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ சி போர்டு ஏதோ கன்ஃபார்ம்னு சொன்னீங்க. என்ன நம்பர்னா ரெண்டாம் நம்பர் தாங்க. ரெண்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறேன், 7 8 2ன்னு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி காமிக்குது எனக்கு. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கன்னா அப்படி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதாவது 8க்கு 5, அதே மாதிரி 2க்கு 8, 2க்கு 2, 6க்கு 7, அதாவது 782 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது அது கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். கண்டிப்பாக அது ஆட்டம் இருக்குது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா தான் நமக்கு எப்போயுமே மேட்ச் ஆகும். சரிங்களா? இந்த ட்ராவும் இந்த ட்ராவும் ஒரே மாதிரி வரும். அதே மாதிரி இந்த ட்ராவும் இந்த ட்ரா நான் சொல்லிகிட்டே இருப்பேன்ல, இந்த ட்ராவும் இந்த ட்ராவும் ஒரே மாதிரி வரும். சரிங்களா? எப்போயுமே இப்படி தான் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த இப்படி வரிசையாக எடுத்துக்கங்க. வரிசையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரா இப்படி வந்துச்சுன்னா அடுத்த ட்ரா இப்படி வரும். சரிங்களா? இங்கே ஒரு நம்பர், இங்கே ஒரு நம்பர், இங்கே ஒரு நம்பர். இந்த ட்ராவும் இந்த ட்ராவும் ஒரே மாதிரியும், இந்த ட்ராவும் இந்த ட்ராவும் ஒரே மாதிரி வரும். அந்த மாதிரி தான் எப்போயுமே ஆடுவாங்க. அதே சேம் நம்பர் தான் இங்கேயே ஆடிக்காங்க பார்த்தீங்களா? 698. இங்கே பாருங்கள், திரும்ப ஆறாம் நம்பர் வச்சு 652 சேம் வச்சுட்டாங்களா? அப்போ மறுபடியும் 577. அப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ நமக்கு திரும்ப அதே தான் ஏழாம் நம்பரை பேஸாக வச்சுட்டு தான் ஆடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அதை கணக்கில் எடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னுடைய கணக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 577, 652, அதுக்கு அடுத்து வந்து 782 திரும்ப ரெண்டாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா 4 நம்பர் வரும். 4 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். என்ன கணக்கில் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2க்கு 4, 2க்கு 4 அதே சேம் நம்பர் தான் நம்ம இங்கே என்ன எதிர்பார்க்குறோம்னா 4க்கு 2 அந்த கணக்கு தான் நம்ம 2க்கு 4ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 7க்கு 4. சரிங்களா? அதே மாதிரி 7க்கு 9 இந்த மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த ட்ராவுக்கு 2க்கு 4ங்கிற நம்பர் இதுதான் எதிர்பார்க்குறோம். அதாவது 7க்கு 9, 4க்கு 2 இதே சேம் நம்பர் தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த நம்பர் வரக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 4ஆம் நம்பர் முன்னாடி சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? 2 அல்லது 4 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. இப்போ என்னங்க நம்பர் அடிக்கிறது அப்படின்னா இங்கே பாருங்கள், 78 24 ஆல் போர்டு செம்மையாக மேட்ச் ஆகும். வேறு எதுவும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.